நம்ம சேனல்ல வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோஸ்க்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துடுங்க. நம்ம சேனல்ல வர வீடியோஸை மிஸ் பண்ணாம பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்தியாவில் பின்பற்றப்படும் வங்கி வீதம் எது? ஆப்ஷன் ஏ வசதி வீதம், ஆப்ஷன் பி கழிவு வீதம், ஆப்ஷன் சி தண்டனை வீதம், ஆப்ஷன் டி இவற்றில் எதுவும் இல்லை. இந்தியாவில் பின்பற்றப்படும் வங்கி வீதம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி கழிவு வீதம். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். யாருடைய காலம் பக்தி இலக்கியங்களின் காலம் என அறியப்படுகிறது? ஆப்ஷன் ஏ சோழர் காலம், ஆப்ஷன் பி பாண்டியர் காலம், ஆப்ஷன் சி விஜயநகர அரசர்கள், ஆப்ஷன் டி ராஜபுத்திர காலம். யாருடைய காலம் பக்தி இலக்கியங்களின் காலம் என அறியப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் சோழர் காலம். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். கீழ்கண்டவற்றுள் எவை ஊர்வன அல்ல? கீழ்கண்டவற்றுள் எவை ஊர்வன அல்ல? ஆப்ஷன் ஏ பாம்பு, ஆப்ஷன் பி ஓணான், ஆப்ஷன் சி பள்ளி, ஆப்ஷன் டி எலி. கீழ்கண்டவற்றுள் எவை ஊர்வன அல்ல? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி எலி. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். வளர்ப்பு யானைகளின் மரபணு விவர குறிப்பு சேர்க்கையினை உருவாக்க உள்ள மாநிலம் எது? Option A Odisha, option B Tamil Nadu, option C Kerala, option D Karnataka. வளர்ப்பு யானைகளின் மரபணு விவர குறிப்பு சேகரிப்பினை உருவாக்க உள்ள மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி கேரளா.